அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி கமலியாதன் செல்வராணி. இன்று 78 வருடமாக நடக்கவிருந்த சுதந்திர நாள் இன்று அம்பாறை மாவட்டத்திலிருந்து வரும் எங்களுக்கு மிக விசேட சுதந்திர நாளாக போலீசார் காட்டினார்கள். நாங்கள் அம்பாறை மாவட்டம் இருந்து 210 தாய்மார்கள் 3 பஸ் வண்டிகளில் நாங்கள் அம்பாறை நோக்கி மட்டக்களப்புக்கு வந்து கொண்டிருந்த நேரம் அக்கரைப்பத்து போலீஸ் ஸ்டேஷன், அக்கரைப்பத்து பிரதான போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்பாக எங்களது பஸ்கள் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட பின்பு அந்த பஸ்ஸில் 20க்கும் மேற்பட்ட சிஐடி, டிஐடியினர், போலீஸ் படையினர், 10-15 போலீஸ் படையினர் எங்கள் பஸ்ஸுக்குள் பாய்ந்து டிரைவரையும் கிளீனரையும் கைது செய்து அவர்களின் போன்களை பறித்து வெளியில் எடுத்துவிட்டு எங்களது பஸ் வண்டிக்குள் ஒரு முக்கியமான பொருள் இருக்கின்றது என்று கூறி பஸ் வண்டியை செக் பண்ண தொடங்கினார்கள். ஆனால் நாங்கள் கண்டோம், அதற்குள் அரைக்கை ரோஸ் கலர் ஷர்ட் போட்ட ஒரு ஆமி சிஐடி அந்த கஞ்சா கட்டை கொண்டு வந்து பஸ்ஸுக்கு பின்னால் வைத்ததை நாங்கள் அனைத்து தாய்மார்களும் பார்த்தோம். அதன் பிற்பாடு நாங்கள் சொன்னோம், நாங்கள் போராட்டத்துக்கு போன்றோம், எங்களை விடுங்கள், இதுக்குள் எந்த விதமான கஞ்சாவும் இல்லை, எந்த விதமான எதுவுமே இல்லை என்று. ஆனால் அவர்கள் அந்த கஞ்சாவை நாங்கள் கொண்டு போனதாக எங்களுக்குள் வந்து பஸ்ஸுக்குள் வந்து கஞ்சாவை காட்டினார்கள். நாங்கள் கொண்டு போவோம் இந்த அளவு கஞ்சா கட்டா நாங்கள் கொண்டு போவோம், இந்த அளவு தான் அந்த கஞ்சா கட்டு, இந்த அளவு கஞ்சா கட்டை 2 பஸ் வண்டிக்குள்ளேயும் இருந்து எடுத்து வந்து போலீசார் எங்களிடம் காட்டுகின்றார்கள். இவர்கள் பேயன்கள், எங்களை பேய்கள் என்று நினைத்தார்களா? ஆனால் உண்மையில் அந்த கஞ்சா கட்டை வைத்து அவர்களது ஆட்கள் அவர்களை பிடித்துக் கொண்டு போறானே. நாங்கள் சொன்னோம், கஞ்சா விற்பவர்களையோ போதை வஸ்து விற்பவர்களையோ பிடிப்பதும் எங்களுக்கு வேலைதான். அப்படியான நாங்கள் இந்த கஞ்சா கட்டுகளை கொண்டு எங்களது போராட்டத்தை குழப்புவதற்கு எங்களுக்கு வழி செய்ய வேண்டாம் என்று. அதன் பிற்பாடு அவர்கள் எங்களது தாய்மார்கள் எங்களை உள வளர்ச்சலுக்கு ஏற்படுற மாதிரி எழும்பு ஈட்டி தாய்மார் எழுப்பி தோலை பிடிச்சி நிமித்தி வயது போன தாய்மார்கள் சீட்டு அவர்களை வைத்து கிளப்பி அப்படியெல்லாம் செய்து ஒரு மணித்தியாலம் எங்களை அவ்விடத்தில் வைத்து அதன் பிற்பாடு எங்களை இறக்கி எடுத்து என்னையும் டிரைவர்மாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போய் அவர் விசாரணையை ஏற்படுத்தினார். விசாரணையின் போது அவர் சொன்னார், அந்த கஞ்சா அதுக்குள்ள இருந்த கஞ்சாவை ஆமி சிஐடியினர் தான் வைத்ததாக அதற்குள் பேசப்பட்டது. ஆமி சிஐடியினர் தான் இந்த கஞ்சாவை வைத்ததாக பேசப்பட்டு எங்களை விட்டார்கள். அதன் வந்து கொண்டிருந்த நேரம் அக்கரைப்பத்து மணிக்கூடு கோபுரத்துக்கு முன்பாக தமிழ் இளைஞர்களையும் சிங்கள இளைஞர்களையும் சாரியங்களை கொடுத்து மணிக்கூடு கோபுரத்துக்கு முன்னாக சிங்களத்தின் தேசிய கொடிகளையும் அந்த பதாதைகளையும், அந்த பதாதைகள் எழுதப்பட்டிருந்தது, சுதந்திர தினத்தை எதிர்க்கும் விசமிகளே உங்களை அழிப்போம் என்றெல்லாம் அந்த துண்டு எழுதியிருந்தது. அவர்களுக்கும் எனக்கும் அவர்களை ஏற்பட்ட இதில் நான் இந்த விழுந்தனுக்கு கையில் ஒரு காயம், முழங்காலில் ஒரு காயம், அவர்களை பிச்சு வெளியாக்கி கொண்டு வந்து நாங்கள் இந்த இடத்தில் சேரங்களுக்கு தாமதமாயது. நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு எங்களை இந்த முறைதான் எங்களுக்கு யாருக்குமே கோர்ட்ஸோட வரவில்லை. ஆனால் அதற்கு பிற்பாடு மாற்று வழியாக எங்களுக்கு கஞ்சா கட்டை வைத்து எங்களை அவர்கள் விசாரித்து அதுவும் சரிவராத கட்டத்தில் தமிழ் இளைஞர்களையும் சிங்கள இளைஞர்களையும் மது போதையில் நின்று எங்களை தாக்குவதற்காக மணிக்கூண்டு கோபுரத்தில் வழிபறித்து அப்படியான வேலையெல்லாம் இந்த அனுர அரசு செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் அவரது காலத்தில் இந்த எங்களது தமிழ் மக்கள் எங்களுக்கு சுதந்திரம், நாங்கள் சுதந்திரமாக இருக்கின்றவர் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நிகழ்வு அனுர அரசு ரகசியமான முறையில் எல்லோரையும் அனுப்பி எங்களை அழிக்க தூண்டுறது என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு தாய்மார்களுக்கு அதில் தோன்றியது. உண்மையில் நாங்கள் அதில் உண்மையில் இன்றைய சுதந்திர தினத்தை இந்த 78 வருட காலமாக தமிழர்களாகிய நாங்கள் 78 வருட காலமாக இந்த சுதந்திர தினத்தை இப்படித்தான் செய்து கொண்டு வருகின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு உண்மையில் சுதந்திரம் இல்லை. எங்களது கணவன்களை பிள்ளைகளை தொலைத்துவிட்டு எங்களது தாய்மார்கள் 350 பேரை ஐயா நாங்கள் இழந்து நிற்கின்றோம். அடுத்த வருடம் நாங்களும் இறப்போமோ இருப்போமோ தெரியாது. ஆகவே இந்த சுதந்திர தமிழருக்கு ஆன நீதிகள் எப்போது கிடைக்கின்றதோ அப்போதுதான் எங்களுக்கான சுதந்திரம் என்பதை கூறிக்கொண்டு.
கொண்டிருக்கின்ற இந்த நாளில் வழமை போன்று ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமானது தமிழர்களுக்கு கரிநாளாக நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் நமது எதிர்ப்பினை பதிவு செய்து கொண்டு நீதியாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். மிக மோசமான நிர்வாகங்களை நடத்தி கொண்டிருந்த ஆட்சியாளர்களை விட மிக மோசமாக அனுர தரப்பு போலீசார் என்று மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்ட வழி இடையில் பாலத்துக்கு முன்னால், அதாவது காந்தி பூங்காவுக்கு செல்லும் வழி மறிக்கப்பட்டு அங்கு ஒரு சுதந்திர தின கேளிக்கை கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுவதாகவும் அந்த கேளிக்கை கொண்டாட்டங்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாது என்பதற்காக அந்த வழி மறிக்கப்பட்டு எம்மை நடுவழியால் திருப்பி பேருந்து நிலையத்துக்கு சுற்று வழியால் இந்த வயசான அம்மாவர்களை கொண்டு செல்லுமாறு பணிக்கப்பட்டோம். ஆனால் அவ்வளவு தூரம் எங்கள் அம்மாவாருக்கு நடக்க முடியாது என்ற காரணத்தினால் நாங்கள் இதே இடத்தில் பாலத்தடியில் வீதியிலிருந்தும் வீதியில் நின்றும் இந்த நடுவெயிலில் இந்த போராட்டத்தினை நிறைவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். போலீசார் எம் மீது மிகவும் கடுமையாக நடந்து கொண்டார்கள். எனக்கு அவர் ஒரு போலீஸ்காரர் காலால் உதைத்தார். உதைத்தற்கான ஆதாரங்கள், சான்றுகள் எல்லாமே இருக்கின்றது. இதுவரை நடந்த போராட்டங்கள், மயிலத்தமடு மாதவனை போராட்டங்களில் நடைபெற்ற மிக மோசமான போலீசாரின் அராஜகத்துக்கு பின்னர் இந்த ஆட்சியாளர்கள் வந்ததுக்கு பின்னர் இந்த மட்டக்களப்பு நகரத்தின் இந்த பாலத்தடியில் நடந்த இந்த போலீசாரின் மறைப்பு என்பது மிக மோசமான ஒரு காரியமாக இருந்தது. அது மட்டுமில்லை, மிகவும் சில்லறத்தனமாக அம்மமார் வந்த பேருந்தில் கஞ்சா கட்டினை வைத்துக் கொண்டு அவர்கள் கஞ்சா கடத்துவது போன்ற ஒரு பிம்பத்தினை ஏற்படுத்தக்கூடிய மிக மோசமான ஒரு ஆட்சிதான் இந்த நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
3 பஸ் வண்டி ஊடாக நாங்கள் இந்த சுதந்திர தினத்துக்கு கரிநாள் போராட்டத்துக்காக முன்னிட்டு வந்திருக்கிறோம். அந்த வழியில் எங்களை 3 பஸ்ஸையும் மறித்து போலீசாரால் அந்த டிரைவர்மாரையும் கண்டக்டர்மார்களையும் அவங்க ஐடென்டிட்டியில செக் பண்ணி கொண்டு விட்டுருக்கிறாங்க. நாங்கள் இந்த வீடு போவோமோ தெரியாது. ஏனென்றா நாங்கள் இதில் வந்து பங்கு பெற்று போறது இப்ப அவங்களுக்கு படிப்பா தெரியும். ஏன் எங்களை பிள்ளைகளை நாங்க இத்தனை வருஷம் துளைச்சி 2008ஆம் ஆண்டுல இருந்து 2000 ஆண்டுக்கு பிறகு எங்களோட பிள்ளைகளை துளைச்சி இந்த சிஐடி, DID, police படைகள், அதிரடி படைகள் நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடுற உரிமையை எங்களுக்கு தான் இருக்குது. ஏன் இவர்கள் உச்சவட்டமா இவங்க தான் எங்களோட பிள்ளைகளை கொண்டு போய் கொண்டார்களா, இல்ல எங்களோட பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் என்ன செய்தார்கள்? ஏன் இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் அதை முன்னெடுத்து சொல்லுதில்லை? இந்த அரசாங்கம் வந்த உடனே வர முதலும் சொன்னவர், நான் எனக்கு தெரியும் இந்த காணாம போனவங்க படுற வேதனை என்னன்னு தெரியும், சாமத்துல வந்து கதவை தட்டினால் கூட என் நெஞ்சு வெடிச்சு போயிடும், எனக்கு தெரியும். உங்களோட பிள்ளைகள பிரச்சனை ஒரு மாதத்துக்குள்ள நான் உங்களை கொண்டு வந்து நான் முன்னிப்பேன். இன்றைக்கு தமிழர் பிள்ளைகளை தூக்குறதும், தமிழர் வீட்டுல போய் சோறு சாப்பிடுறதும், தமிழர் புக்கையை வாங்கி போறதும், தமிழரை தன்வசப்படுத்தி கொண்டு பொய் சேற்றைய கொண்டு வாரேன். எங்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த அனுர அரசு இல்லை, நம்பிக்கையில இலங்கை அரசாங்கம் எங்களை ஒரு கண் துடைப்பாகி வருங்காலத்துல எங்களை இல்லாமக்கப்படுகிறது. இது எங்களுடைய சொத்தை அபகரிக்கிறீர்கள், எங்களோட காணி பூமியை அபகரிக்கிறீர்கள், எங்களோட பிள்ளைகளை அழிச்சு கொண்டு வருகிறார்கள், தமிழ் மதஸ்தானத்தை அழிச்சு கொண்டு வருகிறார்கள். இதுக்கான சர்வதேச நீதி எங்களுக்கு வேணும் என்று கேட்கிறோம். கேட்டு.